பூஞ்சோலை அப்படிங்கிற ஊர்ல மாலதி மமதா அப்படிங்கிற அத்தை மருமக இருந்தாங்க. மாலதிக்கு சுதாகர் அப்படின்னு ஒரு பையன் இருந்தான். மாலதியோட கணவர் கொஞ்ச வருஷத்துக்கு முன்னாடி ரோடு ஆக்சிடென்ட்ல இறந்து போயிடுறாரு. அவங்களோட பையன் ஒரு கவர்மெண்ட் வேலையில இருந்திருக்காங்க. அவங்களோட மருமக எப்பயுமே காசு பணத்தோட நல்லா ஜாலியா இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்டை டார்ச்சர் பண்ணிட்டே இருப்பாங்க. அதை பார்த்துட்டு இருந்த அவங்க அத்தை, அதான் மருமக படிச்சிருக்கால அப்படின்னு நினைச்சிட்டு அவகிட்ட எதுவுமே சொல்றதில்ல. வீட்டு பக்கத்துல இருந்த ஒரு சின்ன குளத்துல இருந்த மீனுங்க எல்லாத்துக்கும் அத்தை சாப்பாடு போட்டுட்டு டெய்லியும் அதுங்க கூட பேசிட்டே காலத்தை கடத்திட்டு இருந்திருக்காங்க. ஒரு நாள் ரொம்ப வேகமா எழுந்த மமதா அவளோட புருஷனை ரொம்ப சத்தமா கூப்பிட்டுருக்கா. சுதாகர் அப்பதான் ஆபீஸ்க்கு கிளம்பிட்டு இருந்திருக்காரு. அப்போ மமதா ரொம்ப அதிகாரமா, வர்றப்ப எனக்கு மேக்கப் கிட் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் சுதாகர் அதை கேட்டுட்டு அதுக்கு மறுபேச்சு பேசாம சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அதை பார்த்துட்டு இருந்த அத்தை தினமும் அவங்க உட்கார்ந்துட்டு இருக்கிற அந்த குளத்து பக்கத்துல போய் அவங்க வளர்த்துட்டு இருந்த மீன்கள் கிட்ட இப்படியா பேசிட்டு இருந்திருக்காங்க.
என் வீட்டுக்காரர் இறந்து போனதுக்கு அப்புறமா என் பையன்தான் என்னை ரொம்ப நல்லா பார்த்துட்டு இருக்கான். எனக்கு எந்த ஒரு குறையும் இல்லாம என்னை சந்தோஷமா பார்த்துட்டு இருக்கான். ஆனா என் பையனை பார்த்துக்க வேண்டிய என் மருமகளே இப்படி ரொம்ப பேராசையோட இருக்கிறதுனால அவளை எப்படி சந்தோஷப்படுத்துறதுன்னு தெரியாம என் பையன் ரொம்ப மனசு கஷ்டத்திலேயே இருந்துட்டு இருக்கான்.
அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கி ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்த சமயத்துல
அம்மா மாலதி
அப்படின்னு யாரோ கூப்பிடுறாங்க.
யாரு?
அப்படின்னு கேட்டு சுத்தியும் யார் இருக்கான்னு பாக்குறாங்க. ஆனா அங்க யாரையுமே காணோம். மறுபடியும் இன்னொரு தடவை
அம்மா மாலதி
அப்படின்னு மறுபடியும் யாரோ கூப்பிடுறாங்க.
யார் அது? யார் நீங்க? என்ன கூப்பிட்டுட்டு ஒளிஞ்சுக்கிறீங்க? தைரியம் இருந்தா என் முன்னாடி வாங்க.
அப்படின்னு சொல்லி எழுந்து அந்த குளத்துக்கு பக்கத்துல போய் பாக்குறாங்க. அப்போ மறுபடியும்
மேலே இல்ல, கீழே கீழே குளத்துல பாரு, இங்க கீழே பாருமா.
அப்படின்னு சத்தம் கேட்கவும் மாலதி கீழே குளத்துல பார்க்கவும்
என்னப்பா இது?
அப்படின்னு பாக்குறாங்க. அவ்வளோதான், அதிர்ச்சியில அவங்க என்ன பண்றதுன்னே தெரியாம ஒரே சத்தமா
ஐயோயோ!
அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமா வீட்டுக்கு ஓடிடுறாங்க. அதுக்கப்புறம் சாயந்தரமும் ஆகுது. பையன் சுதாகரும் வந்துடுறாரு. பகல்ல நடந்த விஷயத்த சொல்லணும் அப்படின்னு நினைச்சு பையன் சுதாகர் கிட்ட மாலதி போறாங்க. அட என்ன, நான் கேட்டதை வாங்கிட்டு வந்தீங்களா இல்லையா அப்படின்னு சத்தமா ஒரு குரல். அவ்வளோதான்
ஆ ஆ வாங்கிட்டு வந்திருக்கேன்.
அப்படின்னு சொல்லிட்டு மமதா கிட்ட போறாரு சுதாகர்.
அதனால மாலதியால சுதாகர் கிட்ட எதுவுமே சொல்ல முடியாம போகுது. அதுக்கு மறுநாள் மாலதியோட பையன் ஆபீஸ்க்கு கிளம்பிட்டு இருக்கிறப்ப சுதாகர் கிட்ட போறாங்க மாலதி.
டேய், இன்னைக்கு நீ ஆபீஸ்க்கு போகாத. இன்னைக்கு நான் உனக்கு ஒன்னு காமிக்கணும்
அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்களோட பையன்,
இல்லம்மா, நான் போய் தான் ஆகணும். மமதா நான் திரும்பி வர்றப்ப ஒரு தங்க செயின் வாங்கிட்டு வான்னு சொல்லியிருக்கா. அதனால நான் போய் ஆகணுமா
அப்படின்னு சொன்னாரு சுதாகர்.
அட அதெல்லாம் இருக்கட்டும், நான் சொல்றதை கேளு. முதல்ல நீ என் கூட வா
அப்படின்னு சொல்லி பையன் சுதாகரை அந்த குளத்துக்கு பக்கத்துல கூட்டிட்டு போறாங்க. அங்க போய்,
ஏ நேத்து நீ என்ன கூப்பிட்டல, இது பாரு, இப்ப என் பையன் வந்திருக்கான். இப்போ தைரியம் இருந்தா வெளியில வா ஒரு தடவை
அப்படின்னு கூப்பிட்டு ரெண்டு பேரும் அந்த குளத்தையே பார்த்துட்டு இருந்திருக்காங்க. திடீர்னு ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல ஷாக் அடிச்ச மாதிரி ஆகிடுறாங்க. அந்த குளத்துல இருந்து பேசிக்கிட்டே இருந்துச்சு ஒரு தங்க மீன். ரெண்டு பேரும் ஒண்ணுமே புரியாம அதை பார்த்துக்கிட்டே இருந்திருக்காங்க. ரெண்டு பேரும் அந்த மீன் கிட்ட பேசலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க.
ஆமா, நீ எங்கிருந்து வர? ஆ, யாரு நீ சொல்லு முதல்ல
அப்படின்னு கேக்குறாங்க அத்தை.
நான் ஒரு குளத்துல இருந்து இன்னொரு குளத்துக்கு போய் அங்கே வாழ்ந்துட்டு இருக்கிற மீன்கள் எல்லாம் எப்படி வாழ்ந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருப்பேன். இப்போ இங்கே இந்த குளத்துக்கு வந்த நான் நீ அப்புறம் உன்னோட பையன் படுற கஷ்டத்தை பார்த்தேன். உனக்கு ஏதாவது நல்லது பண்ணணும்னு எனக்கு தோணுது.
அத கேட்டதுமே,
அ- அப்படியா? என்னோட மனைவிக்கு தங்க நகைகள் வேணும்னு அவ கேட்டிருக்கா. உன்னால முடிஞ்சா அதை தர முடியுமா?
அப்படின்னு கேட்கவும்,
அப்படியா? அப்போ உன்னோட வீட்டுக்கு போய் பாரு, உன் ரூம்ல தான் அது இருக்கு.
அதை கேட்டதும் வீட்டுக்குள்ள போய் பாக்குறான் சுதாகர். அப்போ உள்ள இருந்து வந்த மமதா, அட நான் பாத்ரூம் போயிட்டு வரதுக்குள்ளேயே இவ்ளோ நகைகள் வாங்கிட்டு வந்துட்டீங்களா? எனக்கு இன்னைக்கு இது போதுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமா வீட்டுக்குள்ள போயிடுறாங்க மமதா. அத பார்த்த அத்தை,
இது நிஜம்தானா? அப்போ நிஜமாவே நீ மீன்கள்ல அதிசயம் பண்ற தங்க மீனா?
அப்படின்னு கேட்டுட்டு அந்த தங்க மீன் கிட்ட அப்பல இருந்து அவங்களுக்கு தேவையானதை கேக்குறாங்க. அதுல இருந்து தினமும் மருமக மமதாவுக்கு என்னென்ன வேணுமோ அதை வந்து சுதாகர் அந்த மீன் கிட்ட கேட்கவும் அது நடந்துட்டு இருந்தது. ஒரு நாள் தங்கம், மறுநாள் காசு, அதுக்கு மறுநாள் பெரிய பங்களா, இப்படின்னு ஒன்னுன்னா அந்த மீன் கிட்ட கேட்கவும் அது எல்லாத்தையும் அது நிறைவேத்துச்சு. இப்படி எவ்வளோ வாங்கி கொடுத்தாலும் மருமக அதை நினைச்சு சந்தோஷம் மட்டும் அடையல. அதை நினைச்சு அத்தை ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ மருமக மமதா தன்னோட கணவன் கிட்ட,
எனக்கு இன்னும் வேணும். நான் எல்லாரையும் விடவும் சக்தியானவளா ஆகணும். யாராலையும் பிடிக்க முடியாதவளா மாறணும்
அப்படின்னு கேட்கவும் சுதாகர் போய் அந்த மீன் கிட்ட கேக்குறான். அதுக்கு அந்த மீன்,
போய் பாரு, அது அங்கதான் இருக்கு
அப்படின்னு சொல்லவும் போய் பார்த்திருக்காரு. ஆனா மமதாவை அங்க எங்கேயுமே காணோம். எல்லா இடத்துலயும் தேடுறாரு. அவங்கள எங்கேயும் காணோம்னு அம்மா மாலதிட்ட கூட கேக்குறாரு. ஆனா அவங்களும் கூட மருமகளை எங்கேயும் பார்க்கல அப்படின்னு சொல்லிடுறாங்க. ரெண்டு பேரும் போய் அந்த மீன் கிட்ட கேட்கவும் அந்த மீன் இப்படியா பதில் சொல்லியிருக்கு.
உன் மருமக இப்ப காணாம போயிருப்பா. அவ தான் சக்தியா மாறணும்னு நினைச்சால. அப்படியான மனுஷங்களை இந்த உலகத்துல சாதாரண மனுஷங்களால பார்க்க முடியாது இல்லையா? யாராலையும் பிடிக்க முடியாது அப்படின்னா அதுக்கான அர்த்தம் உனக்கு தெரியும் இல்லையா?
அத கேட்டதும் சுதாகருக்கு எதுவுமே புரியல. அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு
அப்படியா? அப்ப என்னோட கோரிக்கையும் கூட கொஞ்சம் நிறைவேத்தி வை.
அப்படின்னு சொல்லி
என் மனைவி சந்தோஷமா என் கூட வாழணும்.
அப்படின்னு கேட்கவும் அதுக்கு அந்த தங்க மீன்,
அப்படியா? அப்போ அங்க போய் பாரு, அது அங்கதான் இருக்குது.
அத கேட்டதும் மாலதியும் சுதாகரும் வீட்டுக்கு போய் பார்க்கறாங்க. அங்க வீட்டுக்கு பக்கத்துல வெளிய மமதா தன்னோட கணவன் அப்புறம் தன்னோட மாமியாருக்காக காத்துட்டு இருந்திருக்காங்க. அதை பார்த்துட்டு வேகமா போய் தன்னோட மனைவிய கெட்டியா புடிச்சுக்கிறாரு சுதாகர்.
அட மமதா, மறுபடியும் நீ என்கிட்ட வந்துட்ட.
அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆமாங்க, இனிமே எனக்கு எதுவுமே வேண்டாம். இனிமே நம்ம மூணு பேரும் சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கலாங்க. அதை கேட்டதும் மாலதியும் சுதாகரும் ரொம்ப சந்தோஷமா மமதாவை கூட்டிட்டு வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. அதுல இருந்து தினமும் மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்திருக்காங்க. அத்தை அதுக்கப்புறமா அந்த குளத்து பக்கத்துல போய் வழக்கம் போல அந்த மீன் கிட்ட பேசிட்டே இருந்திருக்காங்க.